நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கன்று மாடும் ஒரு சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. ரெண்டுமே குறைந்த விலையில் நல்ல கரைவர்க்கமான மாடலாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பட்ஜெட் விலையில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Jersy கிராஸ் மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் வாட்சாட்டத்தில் இருக்குதுங்க மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா அறக்கடையாக இருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்துங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 10 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 10 நாட்கள் ஆனால் அழகிய காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்போதைய கறவை திறன் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 11 லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்துட்டு இருக்குது. இந்த கறவை திறன் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 12-13 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. தலையத்தில் ஒரு 12 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துருக்குதுங்க. இப்போ தான் வந்து கன்று போட்டு 10 நாள் ஆகுதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறனும் கேரண்டியாக எதிர்பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கன்று வெள்ளை கன்று தாங்க. வெள்ளை காலக்கன்றுங்க. கன்று மாடு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடும் சேர்த்து ரூபாய் 42,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இரண்டாவது ஈத்து அரைக்கடை முளப்பாக இருக்குது. கண்ணு போட்டு 10 நாள் ஆகுதுங்க. கறவை 2 நேரம் சேர்ந்து 11 லிட்டர் பால் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு பக்காவான கன்று மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலர் பேட்சில் ஒரு ரேர் கலரான மாடு அப்படின்னே சொல்லாங்க. Jersy கிராஸில் ஒரு செவல சட்டை மாடுங்க. நல்ல மூலச்சனமான மாடுங்க. நெத்தி வெளியில் கிளிக்கோம்பு டைப்பில் நல்ல ஒரு பக்காவான மாடாக இருக்குதுங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையை தான் சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்று. வாங்கினால் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் ஃபுல்லாக மடி எடுக்கும். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் கண்ணு போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு கிடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்திலே ஒரு நாளைக்கு 8, 7, 15 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 14-15 லிட்டருக்கு தலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 15-16 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 15 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாம கறக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட குணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 55,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. செவல சட்டையில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு ஹைட் வெயிட்டான மாடாக வேணும், ஜெர்சி கிராஸில் வேணும், எல்லா கிளைமேட்டுமே தாங்குற மாதிரி இருக்கணும், ஒரு 15 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் எம் புதுப்பட்டி என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.